மூன்று மடங்கு பலன்களை தரும். ஒரு அம்மன் கோயிலுக்கு போறீங்களா, மூன்று மடங்கு பலன்களை அம்மன் தருவாள் உங்களுக்கு. ஆடி மாசத்துல அமாவாசையில நம்ம முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுக்குறோம் இல்லையா, அது மூன்று மடங்கு பலன்களை தரும். ஆடி மாசத்துல நம்ம குலசாமி கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறோமே, அது மூன்று மடங்கு பலன் தரும். ஆடி மாசத்துல இறந்து போன சுமங்கலிகளை கொண்டோ அல்லது கன்னியா குழந்தைகளை மனதில் நினைத்தோ நாம வீட்டுக்கு யாரையேனும் அழைத்து உணவு பரிமாறி புத்தாடை தந்து அவங்கள்ட்ட இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறோம் அல்லது அவர்களை சந்தோஷப்படுத்துறோம் இல்லையா, மூன்று மடங்கு புண்ணியங்களை தரும். அதனால ஆடி மாசத்துல செவ்வாய்க்கிழமையிலையோ அல்லது வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது உங்களுக்கு எந்த கிழமை உங்களுக்கு ஃப்ரீயா நீங்க இருக்கீங்களோ அந்த கிழமையில நீங்கள் அவர்களை வரவழைத்து நீங்கள் மங்கள பொருட்கள், புடவை, பட்டுப்பாவாடை முதலான விஷயங்களை வழங்கி அவர்களை சந்தோஷப்படுத்துங்கள். அவர்கள் மூலமாக அந்த ஆத்மா சந்தோஷமடையும். அந்த சந்தோஷம்.